இயக்குனர் பிரபுராம் வியாஸ் இயக்கத்தில் மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் எம்ஆர்பி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் லவ்வர். இதில் கே மணிகண்டன், ஸ்ரீ கௌரி பிரியா, கண்ணன் ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். லவ்வர் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு.
லவ்வர் நான் படம் பார்த்தேன். இந்த வருடத்தோட மிகச்சிறந்த படம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். எத்தனை கனெக்ட், எத்தனை கனெக்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற ஒவ்வொரு யூத் ஆடியன்ஸாக இருக்கட்டும், அதாவது காதலிக்கிறவங்களா இருக்கட்டும், கல்யாணம் ஆனவங்களா இருக்கட்டும், வெவ்வேறு கட்டத்தில் வெவ்வேறு சீனில் வேறு வேறு இடத்துல தன்னை அதோட வந்து ஒத்து பார்த்துக்க முடியும். அப்படி ஒரு படங்க. என்ன மாதிரி என்ன மாதிரி இதை ரசித்து பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து பயங்கரமான ஆச்சரியம். அந்த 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 இயக்குனர் அந்த ஒவ்வொரு தளத்துலேருந்து ஒவ்வொரு கேரக்டரை வந்து செதுக்குன விஷயமா இருக்கட்டும், சின்ன சின்ன பாசிங் கேரக்டர் கூட வந்து வேற வேற இடத்துல அப்படியே கனெக்ட் ஆகிட்டே போக முடியும். ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணு ஒரு பொண்ணோட கேரக்டர் ஒன்று வந்திருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னலுக்கும் ட்ரெண்டியாக இருக்கிறதுக்குமான கனெக்டை வந்து அவ்வளோ அழகாக, சாரி அவங்களோட பேர் தெரியல, அவ்வளோ அழகாக அந்த கேரக்டரை வந்து வடிவமைச்சிருக்காரு.